எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் மனோகரம் அப்படிங்கிற ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். ட்ரெடிஷ்னலான ரெசிபி. இந்த மனோகரம் ரெசிபி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் செய்யாமல் கேட்ரிங் செய்கிறவங்கள்ட்ட வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நம்ம வீட்டிலையே செய்யலாம். முக்கியமாக நவராத்திரி சமயங்களில் இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா வீட்டில் கொலு வைக்கிறப்ப சின்ன குழந்தைங்கள்லாம் வந்தாங்கன்னா இதை நீங்கள் அவங்க கையில் சாப்பிட கொடுக்கறதுக்கு ரொம்பவே சௌகரியமாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்களும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மனோகரம் ரெசிபி பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு மாலா வெங்கடேசன் அவங்க தான் செஞ்சு காமிக்க போகிறாங்க. நான் வந்து வீடியோவாக எடுத்திருக்கேன். இதுக்கு தனியாக நம்ம மாவு அரைக்கணுங்க. அதாவது முறுக்குக்கு நான் எப்படி அரைப்பேன் அப்படின்னா 8 பங்கு அரிசி எடுத்தால் 1 பங்கு உளுந்து வறுத்து அரிசி கூட சேர்த்து மிஷினில் அரைச்சின்னு வருவேன். இதுக்கு பார்த்திங்கன்னா 5 கப்பு அரிசி, வறுத்த உளுந்து ஒரு கப்பு எடுத்து ஒன்றா நம்ம மிஷினில் அரைக்கலாம். இல்லைனா 5 கப்பு நீங்கள் அரிசி மாவு எடுத்து வச்சுன்னுட்டு 1 கப்பு வீட்லேயே உளுந்தை வறுத்து பொடி பண்ணி சலிச்சு அப்படி கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நாங்கள் மிஷினில் 5க்கு 1 அப்படிங்கிற கணக்கில் வறுத்த உளுத்த மாவையும் சேர்த்து அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா 1.5 கப்பு நான், அதாவது 1.5 டம்ளர் முறுக்கு மாவு எடுத்தேன்னா 1/4 டீஸ்பூனும் கம்மியாக உப்பு எடுக்கணுங்க. அதோட 1.5 டீஸ்பூன் நெய். இதில் நீங்கள் ஜீரகம், எள் அதெல்லாம் சேர்க்காதீங்க. முழுக்க முழுக்க இது ஸ்வீட் ரெசிபி அப்படிங்கிறப்ப நமக்கு இதுக்கு பெருங்காயம், ஜீரகம், எள் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக 1.5 கப்பு நம்ம மாவு எடுத்தோம் அப்படின்னா 1.5 டீஸ்பூன் வெண்ணெய், கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நார்மலாக நம்ம முறுக்குக்கு எப்படி தண்ணி விட்டு பிசைவோமோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையணும். இது 5 பங்கு அரிசிக்கு 1 பங்கு உளுந்து அப்படிங்கிறப்ப கொஞ்சம் தண்ணி அதிகமாக எடுத்துக்கோங்க. ஆனால் நார்மலாக நம்ம முறுக்கு தீபாவளிக்கெலாம் பண்ணுறோம் அப்படின்னா ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதனுடைய லிங்க்கு தரேன். 15 நாள்லேருந்து 20 நாள் ஆனாலும் முறுக்கு அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். முக்கியமாக தேங்குழலாம் பார்த்திங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். அதனுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி முறுக்கு அச்சில் போடுற அளவுக்கு மாவை பிசைஞ்சிட்டு சின்ன சின்னதாக நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது வாணலியில் எண்ணெய் வச்சுட்டு சின்ன சின்னதாக நம்ம கரண்டியில் போட்டு அச்சு, அதாவது தேங்குழலாக சின்ன சின்னதாக முறுக்காக புழியாமல் நம்ம ஓமப்பொடி எப்படி புழியிறோமோ அதை மாதிரி எண்ணெயில் முழுக்க புழிஞ்சிடணும். முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு எண்ணெய் பதார்த்தம் செஞ்சாலும் இந்த மாதிரி, அதுவும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதெல்லாம் பண்ணால் சின்னதாக மாவில் பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பட்சணம் செய்ய ஆரம்பிக்கணும். நமக்கு செய்கிற பதார்த்தமும் வீணாகாமல் கரெக்டாக வரணும். அதுபோல் நமக்கு இந்த எண்ணெயிலலாம் வேலை செய்கிறப்ப தீக்காயங்கள் ஏற்படாமல் இருக்க தான் இந்த மாதிரி பிள்ளையாரை வேண்டிட்டு செய்யணும். பாருங்கள், அப்படியே எண்ணெய்க்கு தகுந்த அளவுக்கு அந்த தேங்கோல் முறுக்கை அப்படியே புழிஞ்சு விட்டுடணுங்க. ரொம்ப செவக்க எடுக்கணும்னு கிடையாது.
முறுக்கு பொரித்து எடுக்கிறப்ப அந்த நுரைப்பு தன்மை முழுக்க அடங்கிடுங்க. அந்த அளவுக்கு நம்ம முறுக்கு பொரிச்சா போதும். ரொம்ப செவக்க எடுக்கணும், அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும் அப்படின்னா நினைக்காதீங்க. பாருங்கள், நல்லா நுரைப்பு தன்மை அடங்கி எடுத்து நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது. கரெக்டாக நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும். மனோகரம் நல்லா வெள்ளைப்பாகில் போட்டாலும் நல்லா மொறுமொறுப்போடு இருக்கும். இதை நம்ம எடுத்து வச்சுடலாம். பாருங்கள், இது மாதிரி தட்டு நிறையா வச்சுட்டுருக்கோம். நாங்கள் பருப்பு தேங்காவும் இதில் பிடிக்க போகிறோங்க. ஃபங்க்ஷனுக்கெலாம் பார்த்திங்கன்னா நிறைய விதமான பருப்பு தேங்காய் நம்ம கல்யாணங்கள், வீட்டில் நடக்கிற அத்தனை நல்ல காரியங்களுக்கும் நம்ம இந்த பருப்பு தேங்காய் பிடிப்போம். அதை இப்போ எப்படி பிடிக்கலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. நான் அந்த பருப்பு தேங்காய் கூடுலேயே அளக்கிறேன். 6 கப்பு பொடிச்ச முறுக்கை அளந்துக்கிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா 2.5 கப்பு அளவுக்கு நான் வெல்லத்தை பொடிச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் 3 கப்பு கூட தாராளமாக எடுத்துக்கலாம். முக்கியமாக பாகு வெல்லம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு அந்த அளவுக்கு பாகு வெல்லம் கிடைக்கல. நல்லா அப்படியே ஒரு லைட் ப்ரௌன் கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் 6 கப்பு தாம்பாளத்தில் அளந்து 2 தாம்பாளத்தில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது பொடிச்ச வெல்லத்தை அளக்கிறேன் பாருங்கள். 2.5 கப்பு நான் அளந்துக்கிறேன். முதல்ல ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். எல்லாமே அளந்து செய்யுங்க. கண் திட்டத்தில் செய்கிறப்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு ரொம்ப கரெக்டாக தெரியும். புதுசாக நம்ம பழகுறோம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் முறுக்குக்கு மாவு அரைச்சிருங்க. கொஞ்சமாக ஒரு சின்ன கப்பில் எடுத்து செஞ்சு பாருங்கள். நல்லா வந்ததுக்கப்புறம் நீங்கள் நிறையா செய்யலாம். பருப்பு தேங்காய் கூடில் 2 கப்புக்கு நான் வெல்லம் அளந்தேன். இன்னொரு அரை கப்புக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து முடிச்சுட்டு நம்ம அடுத்தது வாணலியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்க போகிறோம். பாகு வெல்லமாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ எடுத்து வாணலியில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வாணலியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 லிட்டரு அளவுக்கு தண்ணி, அதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பாகு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். வெல்லம் அளவுன்னு பார்த்தீங்கன்னா 3/4 கிலோவுக்கு மேலே வெல்லம் எடுத்திருக்கேங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு கரையை வச்சுட்டு வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். கண்டிப்பாக நம்ம வடிகட்டணுங்க. இது நல்லா கரைஞ்சி கொடுத்து இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு பாகு பதம் எப்படின்னு பார்ப்போம். பாருங்கள், வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி கைவிடாமல் கரண்டியால் கிளறிண்டே இருக்கணுங்க. அந்த பாகு பதம் எப்படி அப்படின்னா உருட்டு பதம்னு சொல்லுவாங்க, தக்காளி பதம்னு சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அந்த பதம் காமிக்கிற பாருங்கள். சாதாரணமாக ஒரு தட்டில் நம்ம இந்த வெள்ளை சிரப்பை போட்டுட்டு இப்படி ஒரு 5 செகண்டுக்கு அப்புறம் நம்ம மெதுவாக எடுத்து உருட்டினோம்னா நல்லா உருட்டை வரணும். இப்போ ஃபஸ்ட் டைம் கையில் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, எடுக்கவே வரல, அப்படியே தண்ணியில் கரைஞ்சி போகுது. இப்போ இன்னும் உங்களுக்கு பாகு பதம் வரல. இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னொரு அரை நிமிஷத்தில் வந்துடும். அப்படிங்கிறப்ப நாங்கள் வந்து பல்லு பல்லாக தேங்காய் சேர்க்குறோம். இந்த தேங்காய் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை, நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பல்லு பல்லாக நறுக்குனதை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோங்க. நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும். இப்போ அதுக்குள்ளே ஒரு நிமிஷம் ஆகிடுத்து. திரும்பவும் நம்ம பாகுபதம் பார்க்குறோம். ஒரு 5 செகண்டுக்கு அப்புறம் நம்ம அப்படி கையில் எடுத்தோம்னா நல்லா அழகாக உருட்டை வரணும்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கணும் அந்த பால். இதை நாங்கள் வந்து தக்காளி பதம் அப்படிம்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொல்லி இந்த பதம் சொல்லுவாங்க. இப்போ கீழே எடுத்து வச்சாச்சு. அந்த கீழே வந்து ஹீட் எப்போதுமே அந்த பாகில் இருக்கிறதுக்கு ஒரு துணி வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் அந்த பாத்திரத்தை வச்சிங்கன்னா ஹீட் அப்படியே இருக்கும். தாம்பாளத்தில் முறுக்கு உடச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பெரிய கரண்டியால் நல்லா அப்படி சுற்றி வர விட்டுண்டே இருக்கணும். பாகை விட்டுட்டு கிளறணும். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல நாங்கள் பருப்பு தேங்காய் அந்த கூடில் இந்த மனோகரத்தை நல்லா அடைச்சி வைக்க போகிறோம். அதனால் ஒரு சல்லி கரண்டி வச்சுட்டு நல்லா கிளறிட்டு அந்த பருப்பு தேங்காய் கூடில் எப்படி நாங்கள் எடுத்து செட் பண்ணுறோன்றதை பாருங்கள். முறுக்கு மேலே நல்லா அந்த வெள்ளைப்பாகு இருக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுடணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கமாக வெள்ளைப்பாகை போட்டு கிளறிண்டே வரும். ஒரு பக்கம் நல்லா பாகு இருக்குது, ஒரு பக்கம் முறுக்கு கொஞ்சமாக இருக்குது. பெரிய தாம்பாளமாக இல்லாமல் சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறோம். இப்போ அந்த பருப்பு தேங்காய் கூடில் முதல்ல கடைசியில் நுனி பகுதியில் ரொம்ப ஸ்வீட் இல்லாமல் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் வெள்ளை சிரப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த முறுக்கு மிக்ஸ் பண்ணதை, அதாவது வெல்லத்தோடு மிக்ஸ் பண்ணதை போடணும். போடுறப்ப பார்த்தீங்கன்னா மத்து இருக்குது பார்த்தீங்களா, அதை பின்பக்கம் அதால் கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அந்த மேலே அந்த கூம்பு வடிவத்தில் அந்த ஷேப்பு நல்லா வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த முறுக்கை, அதாவது மனோகரத்தை சேர்த்துட்டு மத்தினுடைய அந்த பின்பக்கத்தில் அதால் நல்லா நீங்கள் அழுத்தம் கொடுங்க. ஒரு டம்ளர் வச்சு கூட நல்லா டைட் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு இதை லேசாக சூடு பண்ணிவிட்டு அந்த பருப்பு தேங்காய் எடுக்கிறப்ப அந்த கூடு அப்படியே அழகாக நிற்குங்க. அது அப்படியே பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இதே மாதிரி தான் எல்லா ஸ்வீட்ஸும் செய்வாங்க. அதாவது பொட்டுக்கடலை, நிலக்கடலை, மைசூர் பாக்கில் செய்வாங்க, லட்டுலேயே செய்வாங்க, நிறைய விதவிதமாக பருப்பு தேங்காய் செய்வாங்க. இப்போ நல்லா முழுக்க நம்ம இந்த மனோகரத்தை செட் பண்ணி ஒரு டப்பாக்கு மேலே அப்படியே உட்கார வச்சுடணுங்க. அது நல்லா செட் ஆகணும். இது மாதிரி நான் 2 பருப்பு தேங்காய் கூட்லேயும் இந்த முதல்ல இந்த மனோகரத்தை செட் பண்ணியாச்சு. அடுத்தது மீதியெல்லாம் நம்ம கையில் சின்ன சின்னதாக ஒரு லட்டு மாதிரி பிடிக்க போகிறோம். பாருங்களேன், ரெண்டாவது கூட்லேயும் இந்த மனோகரத்தை செட் பண்ணிட்டுருக்கோம் பாருங்கள். இப்போ அடுத்தது பாருங்கள், சின்ன சின்ன உருண்டையாக உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி வெள்ளைப்பாகை சேர்த்து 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 நம்ம சூடாக இருக்கிறப்பயே முதல்ல சின்ன சின்னதாக போட்டு பிடிச்சி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து அந்த பிடிச்ச உருண்டையை இன்னும் டைட் பண்ணலாம். நம்ம ஒரு ஒரு உருண்டையும் டைட் பண்ணுற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா பாகு சீக்கிரம் கெட்டிப்பட்டுடும், உங்களுக்கு உருண்டை பிடிக்க வராது, அப்படியே உதிர் உதிராக போயிடும். அதனால் வேக வேகமாக பிடிக்கணுங்க. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளை சிரப்பை போட்டுன்னுட்டு பாருங்கள், அந்த முறுக்கு மேலேயும் கொஞ்சம் நெய் போடுறோம். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வெள்ளை சிரப்பு கொஞ்சம் சூடு ஆறிடுது அப்படின்னா ஒரு 30 செகண்ட்லேருந்து 15 செகண்ட் இல்லை 30 செகண்ட் லேசாக அடுப்பில் வச்சு சூடு பண்ணலாங்க. ரொம்ப நேரம் வச்சுட்டா உங்களுக்கு பாகு முத்தி போயிடும். இந்த மாதிரி வச்சு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிடலாங்க. அவ்வளோதாங்க.
உங்களுக்கு இன்கேஸ் உருண்டையே பிடிக்க வரல அப்படின்னா கூட தாராளமாக இந்த முறுக்கு மேலே வெல்லத்தை போட்டு கிளறினாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பதம் பார்க்குறது எல்லாமே தெரிஞ்சிடும். அவசியம் நீங்கள் இந்த நவராத்திரி, தீபாவளி, வீட்டில் நடக்கிற சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி மனோகரம் செஞ்சு பாருங்கள். அது நீங்கள் பருப்பு தேங்காவோ இல்லை லட்டு மாதிரி பிடிச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்நாக்ஸாகவும் அப்பப்போ நீங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.